Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி கணுவாய் ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற சூப்பரான three bhk வீடு தாங்க. நல்ல லக்ஸரியான வீடு தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரெண்டரை சென்ட் தெற்கு பார்த்த லேண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. பிளாட்டோட சைஸ் இருபத்தேழுக்கு நாற்பதுங்கிற அளவில் தான் அந்த வீட்டை கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பால்கனி வியூ சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பத்தடி பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் ஒர்க் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. சுற்றியும் வீடுகளும் அமைஞ்சிருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டில் தான் அந்த வீட்டை கட்டியிருக்காங்க. போர்ட்டிகோ பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோவில் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸை மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் நல்லா கேப் கொடுத்துருக்காங்க. ஃபுல் பில்லர் யூஸ் பண்ணி தான் அந்த வீட்டை கட்டியிருக்காங்க. வாட்டர் சம்ப் ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டிலையும் செப்டிக் டேங்க் ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டிலையும் கொடுத்துருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிச்சன் ஏரியாலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமோட டைல்ஸ் ஒர்க் எல்லாம் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஒர்க் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நல்லா லக்ஸரியாக வர மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அளவுக்கு தேக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. டோர் டிசைன் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பாலிசிங் ஒர்க்கும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. எல்லா ஒர்க்குமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. கிராண்டான லெவலில் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ தான் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் பாருங்கள், செம கிராண்டாக பண்ணியிருக்காங்க. டிசைன் ஒர்க் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க.
கிச்சன் போகிற ஏரியாவில் நில ஒர்க்கில் வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. கிச்சன் அண்ட் டைனிங் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு இருபதுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. டைனிங் ஏரியாலேருந்து வெளியில் போகிறதுக்கு ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் கிச்சன் ஏரியா கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. மாடுலர் கிச்சன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க்கெல்லாம் பாருங்கள், பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் செலெக்ஷனும் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி கிச்சன் வால் டைல்ஸ் பாருங்கள், சூப்பராக நீட்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. கிராண்டாக இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. கபோர்ட் ஒர்க் எல்லாமே ப்ரீமியமான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியாவும் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் டோர் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. டோர் டிசைன் ஒர்க் சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வாலில் வுட் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. அதே மாதிரி ஒன் சைடு லாஃப்ட் கொடுத்து கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. எல்லா பெட்ரூம்லேயுமே ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க. லைட்டிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டாக தெரிகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கெல்லாம் பாருங்கள், நல்லா கிராண்டான லெவலில் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அட்டாச் பாத்ரூமுக்கும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், பாத்ரூம் இருக்கிறதே சுத்தமாக தெரில. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஆறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய பாத்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. வீட்டில் ninety five percentage work complete ஆயிடுச்சுங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் மட்டும்தான் இன்னும் மாட்டாமல் வச்சுருக்காங்க. டிவி யூனிட் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிராண்டான லெவலில் கொடுத்துருக்காங்க. யூபிஎஸ்க்கு தனியாக ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் செட்டப்புக்கும் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. லைட்டிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. நல்லா கிராண்டாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒர்க் எல்லாமே எல்லா ஒர்க்குமே கிராண்டாக தெரியணும்னு சொல்லி நல்லா கிராண்டான லெவலில் பண்ணியிருக்காங்க. ஸ்டாண்ட் கேஸ் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க. லைட்டிங் ஒர்க் பாருங்கள், நீட்டாக கொடுத்துருக்காங்க பார்க்குறதுக்கு. இன்னர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி த்ரீ பிஹெச்கே கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிரில்லுக்கு எஸ்எஸ் கிரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஒர்க்கும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. லிவிங் ஹாலில் நல்லா பெயிண்டிங் ஒர்க் சூப்பராக கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் ஏரியாலையும் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. லைட்டிங் ஒர்க்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. கிரில் ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய லிவிங் ஹால் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஸ்பேஸாக இருக்கிற மாதிரி வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடு பிடிக்குங்க. லைட்டிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. பெயிண்டிங் ஒர்க் பாருங்கள், பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குது. டைல் செலெக்ஷனும் சூப்பராக பண்ணியிருக்காங்க வீடு ஃபுல்லாகவே. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க பக்கத்தில் பக்கத்தில். பெட்ரூம் டோரோட டிசைன் ஒர்க் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா செலக்ட் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் வீடு ஃபுல்லாகவே சூப்பராக பண்ணிட்டாங்க. நீட்டாக இருக்குங்க.
அதே மாதிரி இந்த பெட்ரூம்லேயும் ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் ஃபுல்லாகவே சூப்பராக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டான லெவலில் பண்ணியிருக்காங்க. மிரர் ஒர்க் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. மிரர் ஒர்க்லேயும் லைட்டிங் வர்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர்லேயே நல்ல டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறக்கு. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு பத்துங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. இன்னும் சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் மட்டும் மாட்டாமல் வச்சுருக்காங்க. நல்ல பெரிய பாத்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கும். பெட்ரூம் டோரோட டிசைன் சூப்பராக இருக்குங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது மூணாவது பெட்ரூம்ங்க. மூணாவது பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினாறுங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. மூணு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. பெயிண்டிங் ஒர்க்கும் நீட்டாக பண்ணியிருக்காங்க. லைட்டிங் ஒர்க் வீடு ஃபுல்லாகவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்து ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க எல்லா ஒர்க்குமே. ஃப்ளோர் டைல்ஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. லைட்டிங் ஒர்க் பாருங்கள், ஃபால் சீலிங்கில் நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்ல கிராண்டான லுக்கை தருதுங்க. நீட்டாக இருக்குங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் மட்டும்தான் இன்னும் மாட்டாமல் வச்சுருக்காங்க. மற்றபடி எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பத்து லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு எண்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் லோன் ஃபெசிலிட்டி தாராளமாக பண்ணி தரலாங்க. பால்கனி போகிற ஏரியாவுக்கும் ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பால்கனி ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. பால்கனி சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பால்கனி ஏரியாலையும் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே லைட்டிங் ஒர்க் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. நீட்டாகவும் பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டாக தெரியுதுங்க. நல்ல வியூ கொடுத்துருக்காங்க பால்கனி ஏரியாலேருந்து. பெயிண்டிங் ஒர்க்கும் பால்கனி ஏரியாவில் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. மேலே மாடிக்கு போகிறதுக்கு பால்கனிலேருந்து போகிற மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸ்டீல் டோர் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நில விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.